Hi friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்டே இருக்கிற tailoring tools எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா tailoring tools வாங்குவாங்க, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. கண்டிப்பாக வந்து tailoring tools வந்து நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணால் அது நல்லா ஷார்ப்னஸாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு எப்படி வாங்குறோமோ அது வரைக்கும் பார்த்திங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு இந்த எப்படி மெயின்டைன் பண்ணுறோம்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாது. வாங்குவாங்க, அங்கங்கே வச்சுருவாங்க. அது மாதிரி நம்ம வைக்கவே கூடாது. இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு தனி மெத்தட் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற tailoring tools வந்து நீங்கள் எப்படி புதுசாக வாங்குனீங்கன்னா அப்படியே இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம அந்த மெத்தடை இப்போ பார்க்கலாம். எப்படி நம்ம வந்து tailoring tools maintain பண்ணுறது சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி வந்து பெரிய பாக்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பழைய பாக்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் இல்லைனாலும் நீங்கள் புதுசாலும் கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பெரிய பாக்ஸ் இருந்தால் தான் நம்ம வந்து tailoring tools வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய பாக்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம வந்து எவ்வளோ tailoring tools வச்சுக்கலாம். வைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் நான் பெருசாக பாக்ஸ் வந்து சூஸ் பண்ணேன். இந்த மாதிரி பெரிய பாக்ஸில் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் வந்து மடித்து போட்டுக்கோங்க. இது மாதிரி மடித்து போட்டுட்டு நம்ம இதில் வந்து எப்படி வந்து tailoring tools maintain பண்ணுறது சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நான் ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த சிலிக்கா ஜெல் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இந்த சிலிக்கா ஜெல் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சிலிக்கா ஜெல் வச்சு தான் வந்து நம்ம அந்த tailoring tools வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்க போகிறோம். இந்த டெய்லி இந்த சிலிக்கா ஜெல்லால் என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனோட ஷார்ப்னஸ் எல்லாம் வந்து அப்படியே வந்து வச்சுக்கும், அதனுடைய துரு பிடிக்காமல் பார்த்துக்கும். எந்த பொருளுமே பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி பார்க்குற பார்த்துக்கிற தன்மை வந்து இதுக்கு அதிகமாக இருக்குது. நம்ம வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த சிலிக்கா ஜெல் பற்றி தெரியல. கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நான் முன்னாடி போட்ட வீடியோ பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சிலிக்கா ஜெல்லோடைய பயன் என்னன்னு உங்களுக்கு தெரியும். இதை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இம்பார்ட்டண்டான சர்டிஃபிகேட், மார்க் லிஸ்ட்டு, அப்புறம் ஸ்கூல் காலேஜோட சர்டிஃபிகேட், இல்லை ஃபைல்ஸு, இல்லை இம்பார்ட்டண்டான பேப்பர்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அது ஒரு ஃபைவ் இயர்ஸ் இல்லை ஒரு டென் இயர்ஸ் எடுத்து கழித்து பார்த்தோன்னா அந்த பேப்பர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கலர் மாறிட்டு எல்லோவாக ஆகிடும். நீங்கள் இந்த சிலிக்கா ஜெல்லை ஒரு பேக்கெட்டில் ரெண்டு பேக்கெட் வாங்கி நீங்கள் அந்த பேப்பர்ஸ் ஃபைல் வைக்கிற இடத்துல வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி வைக்கிறீங்களோ லாஸ்ட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது கலர் மாறாமல் நல்லா ஒயிட்டாக இருக்கும். அது மாதிரி எந்த பொருளுமே வந்து புதுசாக வச்சுக்கிற தன்மை வந்து இதுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே வந்து இதை யூஸ் பண்ணணும். சிலிக்கா ஜெல் பற்றி நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நம்ம பேப்பர்ஸ்க்காக இருக்கட்டும், அப்போ அதுக்கப்புறம் இந்த மாதிரி tailoring tools இருக்கட்டும், நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இது கண்டிப்பாக வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து இதை நான் முன்னாடி போட்ட வீடியோ பாருங்கள், எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேன். இப்போ இந்த மாதிரி சிலிக்கா ஜெல் வந்து எனக்கு நாங்கள் இருக்கிற இடத்துல எனக்கு கிடைக்கல. நாங்கள் வில்லேஜில் இருக்கிறதுனால எனக்கு அவ்வளோவா கிடைக்கல. நீங்கள் ஒரு பெரிய ஏரியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து எங்காச்சும் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், மற்ற எல்லாருக்கும் யூஸ் ஆகும் எங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் மளிகை கடைகளில் தான் நான் கேட்டேன், அங்கெல்லாம் கிடைக்கல. ஒரு வேளை மெடிக்கல் ஷாப்பில் எங்கேயாச்சும் கிடைக்குதான்னு தெரியல, நீங்கள் வந்து விசாரிச்சுங்க.
நீங்கள் வாங்குனீங்கன்னா எங்கே கிடைக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி சின்ன சின்ன பேக்கெட்டில் இருக்கும். அது மாதிரி சின்ன சின்ன பேக்கெட்டில் இருக்க அந்த சிலிக்கா ஜெல்லை வாங்கிட்டு இதில் போட்டுக்கோங்க. எத்தனை பேக்கெட் வேணாலும் வாங்கிக்கோங்க. ஒரு நாலு பேக்கெட் அது மாதிரி குட்டி குட்டி பேக்கெட். இது வந்து பெரிய பேக்கெட் எனக்கு கிடச்சிச்சு. குட்டி குட்டி பேக்கெட்டாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா சுற்றி வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு இதுக்கு மேலே தான் வந்து நம்ம இந்த tailoring tools வந்து நம்ம வைக்க போகிறோம். நம்ம இப்போ எப்படி வைக்கிறோமோ அதே வரைக்கும் நல்லா ஷார்ப்னஸ்ஸாக இருக்கும். தண்ணி ஏதாவது பட்டால் கூட இது வந்து நல்லா உறிஞ்சிக்கும். ஒரு சும்மா ஒரு ட்ராப்ஸ் தண்ணி இருந்தால் கூட இது வந்து உறிஞ்சிக்கும். தண்ணி பட்டால் கூட பார்த்திங்கன்னா இதெல்லாம் துரும் பிடிக்கும். தண்ணி பட்டாலும் இதை வந்து உறிஞ்சிக்கும், துரு பிடிக்காது. இந்த tailoring tools பார்த்திங்கன்னா துரு பிடிக்காமல் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது வந்து நல்ல நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த சிலிக்கா ஜெல் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறாங்க. மளிகை கடைகள்லாம் பார்த்திங்கன்னா சாக்லேட் ஜாரெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஜார்லலாம் பார்த்திங்கன்னா இது போட்டு கொடுக்குறாங்க. எதுக்காக பார்த்திங்கன்னா அந்த சாக்லேட்ஸ்லாம் வந்து அதனுடைய தன்மை மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருக்கிறதுக்காக தான் இந்த சிலிக்கா ஜெல் போட்டு கொடுக்குறாங்க. நிறைய இடத்துல இந்த சிலிக்கா ஜெல் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நமக்கு தான் வந்து இந்த சிலிக்கா ஜெல் பற்றி தெரியல. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து tailoring tools வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி வந்து வாங்கி யூஸ் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா அது வரைக்கும் லாஸ்ட்டு வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த மெத்தட் பற்றி தெரியல, கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இது மேலே கூட வச்சுக்கோங்க. நீங்கள் எத்தனை பேக்கெட் இருந்தாலும் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா ஷார்ப்னஸாக நல்லாயிருக்கும். சிலிக்கா ஜெல் தான் நமக்கு வந்து இந்த tailoring tools வந்து நல்லா ஷார்ப்பாக பார்த்துக்கும். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மக்கிட்ட இருக்கிற tailoring tools வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.